life tamil செய்திகள். பாலமுருகன் கடந்த வாரத்தில் அவர் நீ பொட்டு வைத்த தங்கக்குடம் என்ற பாட்டை பாடி பலரையும் ஆட வைத்திருக்கின்றார். பாலமுருகன் அவர்களுக்கு எலிமினேட் வழங்கப்பட்டதாக கடந்த போட்டியில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதில் கார்த்திக், பாலமுருகன் இரண்டு பேரும் போட்டியை விட்டு நிறுத்தப்பட்டிருந்தார்கள். இருந்தாலும் கார்த்திக்கின் அனுசரணையில் பாலமுருகன் தொடர்ந்து போட்டியில் பங்கு பற்றி வந்தாலும் அடுத்த தடவை அவர் அந்த போட்டியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார், அதாவது எலிமினேட் ஆக்கப்பட்டிருந்தார். இருந்தாலும் அவருக்காக நடுவர்கள் குழாம் ஒரு வாய்ப்பை வழங்கியிருந்தது. அவரின் திறமை மீது நம்பிக்கை கொண்டு அவர் விரும்புகின்ற நேரத்தில் ஒவ்வொரு சுற்றிலும் அவர் இந்த பாடல்களில் பங்கு பற்றலாம். போட்டியாளர்களுக்கு மேலதிகமாக அவருக்கு விசேட சலுகை வழங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் அவர் விஜயகாந்தின் விசேட கொண்டாட்ட நிகழ்வில் அவர் பங்கு பற்றிருக்கின்றார். நீ பொட்டு வைத்த தங்கக்குடம் என்ற பாட்டை பாலமுருகன் அவர்கள் பாடியதும் அரங்கம் எழுந்து நின்று ஆட்டம் போட்டது. ரசிகர்கள் ஆட்டம் போட்டார்கள். தொலைக்காட்சியினூடாக பார்த்த பாலமுருகனின் ரசிகர்களும் சரிகமப ரசிகர்களும் மிகவும் கவர்ச்சியாயிருப்பதாகவும் பாலமுருகனிடம் இந்த திறமை இருப்பது பலருக்கும் தெரியாத ஒன்றாகவே நீண்ட காலம் இருந்து வந்திருப்பதாகவும் அதற்கான வாய்ப்பை சரிகமப மேடை ஏற்பாடு செய்து கொடுத்தது பலராலும் பாராட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆகவே சரிகமப நிகழ்ச்சி பாலமுருகன் போன்றவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று கூறினால் அதில் உண்மைகள் கூடுதலாகவே இருக்கும் என்பது லைஃப் தமிழின் செய்தியாகும்.